வாழ்க்கை ஒரு சுமை மாதிரி இருக்கா? நம்மள அறியாம எவ்வளோ சுமையை நம்ம சுமந்துட்டு இருக்கோம்னு நீங்க யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நான் இங்க சொல்றது பேக் மூட்டையை பத்தியோ இல்ல ஸ்கூல் பேக் பத்தியோ இல்ல. இதெல்லாம் இல்லாம நம்மள புடிச்சு வச்சிருக்கிற கண்ணுக்கு தெரியாத சுமையை பத்தி தான் பேசுறேன். இப்ப நீங்க சொல்றது சரிதான், இதை விட்டுட்டு வெளியே வர முடியுமான்னு யோசிக்கிறீங்களா? ஆனா முடியும். அதை எப்படின்னு சொல்றேன் கேளுங்க. ஒன்னு, மத்தவங்க பிரச்சனையை நம்ம தலையில போட்டுக்கிறது. இதை தான் ஃபர்ஸ்ட் நம்ம நிறுத்தணும். உங்க ஃப்ரெண்ட்ஸோட கஷ்டம், பிரச்சனை எல்லாத்தையும் நீங்க கேட்டா உங்களுக்கு வருத்தமா இருக்குமா? சரி விடுங்க, அதுக்குன்னு கோபம் இல்ல, வருத்தம் தான் வரும். சில பேரு தான் தப்பு பண்ணி இருப்பாங்க, ஆனா அதையும் நம்ம தலையில போட்டுப்பாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம முழிப்பாங்க. ஆனா அதுக்கான நேரம் இப்ப வந்துருச்சு. ஏன் தெரியுமா? நீங்க அதை மாத்த தயாராயிட்டீங்க. அப்போ ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லுறேன்னு கேளுங்க. இதோ பாருங்க, நம்மளுக்கு மத்தவங்க கஷ்டத்தை கேட்கறதுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு. ஆனா அதை நம்ம சுமந்துட்டு இருக்க கூடாது. அப்போ அதுக்குன்னு உதவி பண்ணவே கூடாதான்னு கேக்குறீங்களா? பண்ணுங்கோ, அதுக்குன்னு அதை உங்களுக்கே சுமையாக்கிக்காதீங்கோ. இப்போ ஒரு நாள் நீங்க உங்க வீட்டுல நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப திடீர்னு உங்க ஃப்ரெண்ட் ஒருத்தர் மெசேஜ் பண்றாரு. அவரு ரொம்ப கஷ்டத்துல இருக்காராம். அதை உங்கள்கிட்ட சொல்லி அவரோட மனசை ஆத்தணும்னு நினைக்கிறாரு. ஆரம்பத்துல அட நம்ம ஃப்ரெண்டு நம்மளை நம்பி சொல்றானேன்னு நீங்க சந்தோஷப்படுவீங்க. ஆனா அவர் சொல்ல சொல்ல நீங்க டென்ஷன் ஆயிருவீங்க. ஒரு மாதிரி மன அழுத்தத்துக்குள்ள போவீங்க. நீங்க நினைக்கலாம், ஐயோ நான் ஏன் இப்படி ஃபீல் பண்றேன்னு. இது உங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லோருக்கும் தான். இதுல என்ன கொடுமைனா, அவங்க கிட்ட இருக்கிற கவலைய அப்படியே உங்க மனசுக்குள்ள ஏத்தி உங்களோட மன அமைதியும் கெடுத்துக்குவீங்க. அப்போ இதுக்கு எப்போதான் முடிவுன்னு கேக்குறீங்களா? சொல்லுறேன் கேளுங்க. நம்ம கிட்ட இருக்கிற நல்ல மனசை வச்சு மத்தவங்களோட கஷ்டத்தை கேட்கறதுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு. ஆனா அதை நம்மள புடிச்சு வச்சுக்கிற உரிமை இல்ல. ரெண்டாவது, சுயநலம் பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட எப்பவுமே ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா அவங்க எப்போதுமே தங்களை பத்தி மட்டும்தான் யோசிப்பாங்க, நம்மள பத்தி இல்ல. இதை நான் எப்படி சொல்றேன்னு இப்ப பாருங்க. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்கார்ந்து காஃபி குடிச்சிட்டு இருக்கீங்க. அப்போ திடீர்னு ஒரு மெசேஜ் வருது. யாருன்னு பார்த்தா பல மாசமா உங்ககிட்ட பேசாம இருந்த உங்க ஃப்ரெண்ட். முதல்ல உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனா அந்த மெசேஜ்ல என்ன இருக்கும் தெரியுமா? அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் வேணும்னு கேட்டிருப்பாங்க. அவங்க உங்களை பார்க்கல, ஆனா அவங்களுக்கு தேவை இருந்தா மட்டும் உங்களை பார்க்கற மாதிரி மெசேஜ் பண்ணுவாங்க. இதை புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். நீங்க யோசிச்சிருக்கீங்களா, நாம சில பேரை ஃப்ரெண்டுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனா அவங்க எப்பவுமே சுயநலமா தான் இருக்காங்களேன்னு யோசிச்சிருக்கீங்களா? நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. ஆனா நாம தான் புரிஞ்சிக்காம அவங்க கிட்ட மாட்டிக்கிறோம். அந்த மாதிரி நண்பர்களிடமிருந்து விலகி இருக்கிறது நல்லது. மூணாவது, மத்தவங்களை வருத்தப்படுத்த கூடாதுன்னு நினைக்கிறது. நீங்க உங்க நண்பர்களோட பேசிக்கிட்டு இருக்கீங்க, திடீர்னு உங்க கருத்தை சொல்ல வேண்டிய நேரம் வருது. அப்போ என்ன தோணுது? ஒருவேளை நான் சொல்றது அவங்களுக்கு பிடிக்காம போச்சுன்னா, இல்ல அவங்க தப்பா நினைச்சிட்டாங்களான்னு பயமா இருக்கு இல்லையா? நம்மள எல்லோரும் லைக் பண்ணணும்னு ஆசை இருக்கு. அது ரொம்ப தப்பான விஷயம் இல்ல. ஆனா எல்லாரையும் சந்தோஷப்படுத்த முடியாதுன்னு நம்புறது ரொம்ப நல்லது. நீங்க உங்க மனசுல இருக்கிறத பேசும்போது சில பேர் அதை தப்பா பண்ணுவாங்க. அதனால நீங்க உங்க கருத்துக்களை சொல்ல பயப்படாதீங்க. உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை பேச பாருங்க. மத்தவங்களை வருத்தப்படுத்த கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா உங்க மனசுல இருக்கிறத சொல்லாம நீங்களே வருத்தப்படுறீங்கன்னு அர்த்தம். நாம எப்பவுமே மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிச்சுட்டே இருந்தா நம்ம எப்பவுமே நம்மளோட வாழ்க்கைய வாழாம மத்தவங்களுக்காகவே வாழ்ந்துட்டே இருப்போம். நாலாவது, சும்மா புலம்புறது. உங்க நண்பர்களோட சேர்ந்து உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு வைங்க. அப்போ என்ன பேசுவோம்? வேலை பிரச்சனை, வாழ்க்கை சோகம், இல்லைன்னா தினம் தினம் நடக்கிற கஷ்டங்களை பத்தி புலம்புவோம். புலம்புறது என்னன்னு பார்த்தா ஒரு பெரிய ஆத்துல தண்ணி போற மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஆனா இதுக்கு ஒரு முடிவு இருக்கா? ஒரு கட்டத்துல இது வெறும் பேச்சோட போயிடுது. அதோட நம்மளோட சோகமும் சேர்ந்து போயிடுது. இதை பாத்தீங்கன்னா அது ஒரு சடங்கு மாதிரி ஆகிடும். ஆனா இந்த புலம்பல் நமக்கு ஏதாவது உதவுமா? நம்மள ஒரு இடத்திலேயே முடக்கி போட்டுருமோன்னு யோசிச்சு பாருங்க. புலம்பல் ஒரு தடையா? இந்த புலம்பல் நமக்கே ஒரு பெரிய தடையா மாறிடும். கஷ்டம் இருக்கிறது உண்மைதான். ஆனா அதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கிறது உங்களோட மனசை இன்னும் சோகமாக்கிடும். ஆனா இதுக்கு ஒரு மாற்று வழி இருக்கு. உங்க பிரச்சனையை பத்தி பேசாம அதை மாத்த என்ன பண்ணணும்னு யோசிக்கணும். அப்போதான் அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். ஐந்தாவது, எப்பவும் நான் தான் சரின்னு நிரூபிக்கிறது. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுறீங்க. அப்போ உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வாக்குவாதம் வருது. ஆரம்பத்துல அது ஒரு சாதாரண விவாதமா இருக்கும். ஆனா போக போக நான் சொல்றதுதான் சரின்னு நீங்க பேச ஆரம்பிச்சிடுவீங்க. நீங்க நினைக்கலாம் உங்க கருத்தை தான் சொல்றீங்கன்னு. ஆனா நீங்களே தெரியாம உங்க ஈகோவுக்கு அடிமையா இருப்பீங்க. ஈகோன்னா எப்பவும் நான் தான் சரி, மத்தவங்க தப்புன்னு நினைக்கிற மனசு. இந்த மாதிரி மனநிலை நம் உறவுகளையே பாதிக்கும். இது தேவையா? யோசிங்க. சில பேர் நான் சொல்றதுதான் சரின்னு எப்பவும் சண்டை போடுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க எப்பவும் சரின்னு நிரூபிக்க பாத்தீங்கன்னா அங்க உங்களுக்கான மதிப்பு குறைஞ்சிடும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கணும், அதுக்கு நீங்க மதிப்பு கொடுக்கணும். எல்லாருமே எப்பவும் உங்க கருத்தை ஏத்துக்கணும்னு நினைக்கிறது தப்பு. இந்த எண்ணம் ஒரு போர் மாதிரி நம்ம மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். நான் ஜெயிச்ச ஆகணும், நான் தான் கரெக்ட்னு நிரூபிக்கணும்னு உங்க மனசு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். இது ஒரு பெரிய சுமைன்னு உங்களுக்கு தெரியுமா? அதோட இது உங்களோட உறவுகளையும் கெடுத்துடும். ஆறாவது விஷயம் என்னன்னா, மத்தவங்க உங்களை கவனிக்கணும்னு எதிர்பார்ப்பது. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மெசேஜ் போட்டுட்டு யாரு பாக்குறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. லைக் வருதான்னு பார்ப்பாங்க, கமெண்ட்ஸ் வருதான்னு பார்ப்பாங்க. இதனால என்ன ஆகும்னா, நீங்களே உங்களை குறைச்சி மதிப்பிடுற மாதிரி ஆகும். அதனால அந்த மாதிரி எண்ணத்தை மனசுல இருந்து தூக்கி போடுங்க. நீங்க மத்தவங்க கிட்ட இருந்து கவனிப்பை எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா அவங்க உங்களை கவனிச்சா சந்தோஷம், இல்லைன்னா வருத்தம், அவ்வளோதான். மத்தவங்க உங்களோட குணத்தை பார்த்து உங்களை மதிக்கணும். நீங்க ஏதாவது பண்ணி அவங்கள கவரணும்னு நினைக்க கூடாது. ஏழாவது விஷயம், எப்பவும் பிஸியாவே இருக்கணும்னு நினைக்கிறது. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பவும் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கிட்ட பேச போனாலும் சாரி நான் பிஸின்னு சொல்லுவாங்க. இல்ல நான் ரொம்ப பிஸி, அதனால என்னால உங்க கூட பேச முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மாதிரி பிஸி லைஃப் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா? நீங்களே கேட்டு பாருங்க. ஒரு மனுஷனுக்கு வேலை முக்கியம்தான், ஆனா அதோட உங்களுக்காண்டி நேரம் ஒதுக்க கத்துக்கோங்க. எட்டாவது விஷயம், மனசுக்குள்ளேயே எல்லாத்தையும் வச்சுக்கிறதுன்னு ஒரு பழக்கம் இருக்கு. நிறைய பேர் அவங்க கஷ்டத்தை இல்ல கோபத்தை இல்ல வருத்தத்தை யார்கிட்டையும் சொல்லாம மனசுக்குள்ளேயே புதைச்சி வைப்பாங்க. உங்க மனசு ஒரு குப்பை தொட்டி மாதிரி இல்ல, அதுல போட்டு வைக்கிறதுக்கு இது ஒன்றும் குப்பை இல்ல. அதனால மனசுல இருக்கிற கஷ்டத்தை மத்தவங்க கிட்ட சொல்லி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க. இது உங்க மனசுக்கும் நல்லது, உங்க உடம்புக்கும் நல்லது. ஒன்பதாவது, மாற்றத்துக்கு பயப்படுறது. நிறைய பேருக்கு புதுசா ஏதாவது பண்ணணும்னா ரொம்ப பயமா இருக்கும். புதுசா ஒரு ஊருக்கு போறது இல்ல, புதுசா ஒரு வேலை செய்யறதுக்கு எல்லாம் பயப்படுவாங்க. பழைய விஷயத்தை புடிச்சு வச்சுக்கிறது நல்லதுதான். ஆனா புதுசா மாறும்போதும் நீங்க பயப்படாம தைரியமா இருக்கணும்.
அதோட புதுசா ஒன்று முயற்சி பண்ணி பாருங்களேன். அப்போதான் உங்க லைஃப் இன்னும் சூப்பரா இருக்கும். அதோட நீங்க ரொம்ப போல்டான ஆளுன்னு மத்தவங்க நினைக்கணும்னு ஆசை இருந்தா கண்டிப்பா பயப்படாம எல்லாத்தையும் ஏத்துக்க கத்துக்கோங்க. 10வது, எல்லாத்துக்கும் அதிகமா யோசிக்கிறது. நாம எல்லாருமே எல்லா விஷயத்துக்கும் ஓவரா யோசிப்போம். ஒரு சின்ன விஷயத்த கூட பூத கண்ணாடி வச்சு பாக்குற மாதிரி பார்ப்போம். அவங்க ஏன் அப்படி பேசுனாங்க, இல்ல இப்படி பண்ணாங்களா, இப்படி யோசிச்சுட்டே இருந்தா வாழ்க்கையை எப்படி என்ஜாய் பண்ணுவீங்க? அதனால யோசிக்கிறத கொஞ்சம் குறைச்சிட்டு உங்க லைஃப்ல என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுல போக்கஸ் பண்ணுங்க. அதோட உங்க நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஆக மொத்தம் இது எல்லாத்தையும் நீங்க விட்டுட்டீங்கன்னா உங்க லைஃப் ரொம்ப ஜாலியா இருக்கும். அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய் பாய்.